Ukraine உக்கும் Russia விற்கும் இடையிலே மிக தீவிரமான போர் என்பது கடந்த 2 வருடங்களை கடந்து தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலைமையிலே மிக அண்மைய நாட்களிலே இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான மோதல் என்பது மிக மிக தீவிரமடைந்திருக்கின்றது. இந்த நிலைமையிலே இந்த Ukraine Russia போரை வலுக்க வைக்கும் வகையிலே அல்லது மூன்றாம் உலக போரொன்றை உருவாக்குகின்ற வகையிலே ஐரோப்பிய நாடாளுமன்றம் ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. இந்த தீர்மானம் உண்மையிலேயே நடைமுறைக்கு வருமாக இருந்தால் இந்த ஐரோப்பிய நாடுகளை இலக்கு வைத்து Russia நிச்சயமாக தாக்குதலை மேற்கொள்ளும் என்றும், இந்த ஐரோப்பிய நாடுகளிலே குறிப்பிட்ட சில நாடுகள் மீது Russia பகிரங்கமான போர் அறிவிப்பை மேற்கொள்ளும் என்றும் கூறப்படுகின்றது. ஐரோப்பிய நாடாளுமன்றத்தினுடைய தீர்மானம் என்ன, அந்த தீர்மானம் நடைமுறைக்கு வந்தால் எவ்வாறான விபரீதங்கள் ஏற்பட போகின்றது போன்ற சில முக்கியமான விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது jztamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். Ukraine உடைய இராணுவ நிலைகள், Ukraine உடைய விமான தளங்கள், Ukraine உடைய மின் உற்பத்தி நிலையங்களை இலக்கு வைத்து Russia தொடர்ச்சியாக தாக்குதல்களை நடத்தி வருகின்ற சூழலிலே இந்த மேற்கு நாடுகளிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆயுதங்களை பயன்படுத்தி Russia வினுடைய விமான தளங்கள், Russia வினுடைய மின் உற்பத்தி நிலையங்கள், ஆயுத கிடங்குகள் போன்றவற்றை தாக்குவதற்காக Ukraine தொடர்ச்சியாக தன்னுடைய நேச நாடுகளிடம் கோரிக்கையை முன்வைத்து வருகின்றது. இந்த நிலைமையிலே ஐரோப்பிய நாடாளுமன்றம் இந்த விடயம் தொடர்பாக, குறிப்பாக Ukraine உடைய கோரிக்கைக்கு வலு சேர்க்கின்ற வகையிலே அல்லது அந்த கோரிக்கையை நியாயமாக எடுத்துக்கொள்ளுகின்ற வகையிலே இந்த மேற்கு நாடுகளிடம் பெற்ற ஆயுதங்களை பயன்படுத்தி Russia வினுடைய நிலைகளை தாக்குவதற்கு விதிக்கப்பட்டிருந்த தடையை நீக்கலாம் என்ற ஒரு தீர்மானத்தை எடுக்க முன் வந்திருக்கின்றது. ஆனாலும் அந்த தீர்மானம் என்பது ஐரோப்பிய ஒன்றியத்திலே இருக்கின்ற, ஐரோப்பிய நாடாளுமன்றத்திலே அங்கத்துவம் பெற்றிருக்கின்ற நாடுகளுடைய பூரணமான இணக்கத்தோடு தான் அது தீர்மானமாக நிறைவேற்றப்படும். அவ்வாறான ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுமாக இருந்தால் மிக மோசமான விளைவுகள் என்பது ஏற்படும். நிச்சயமாக மூன்றாம் உலகப் போருக்கான திறவுகோலாக அது அமையும் என்று சர்வதேச போரியல் ஆய்வாளர்கள் அறுதியிட்டு கூறுகின்றனர். உண்மையிலேயே இந்த Russia Ukraine போர் என்பது தொடர்ச்சியாக இவ்வளவு காலமும் நீடிப்பதற்கு மிக பிரதானமான காரணம் இந்த மேற்கு நாடுகள். இந்த மேற்கு நாடுகள் தொடர்ச்சியாக Ukraine உக்கு இராணுவ மற்றும் ஆயுத தளவாடங்களை வழங்குவதனூடாக இந்த Russia மீதான போரை மேலும் தீவிரப்படுத்தி கொண்டிருப்பதோடு Russia மீதான போருக்கு உந்து சக்தியாக இருந்து கொண்டிருக்கின்றன.
இந்த நிலைமையிலே மேற்கு நாடுகளிடம் பெற்ற ஆயுதங்களை பயன்படுத்தி Russia வினுடைய நிலைகளை தாக்குவதற்கு Ukraine உக்கு இதுவரையில் கட்டுப்பாடுகள் இருக்கின்றது. இந்த கட்டுப்பாடுகளை நீக்க வேண்டும் என்று Ukraine உடைய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வந்தார். இந்த கோரிக்கைக்கு வலு சேர்க்கின்ற வகையிலே தான் இந்த ஐரோப்பிய நாடாளுமன்றம் அந்த தடையை நீக்கலாம் என்ற நிலைப்பாட்டை அறிவித்திருக்கின்றது. ஆனால் அது ஒரு தீர்மானமாக நடைமுறைக்கு வருவதற்கு இந்த ஐரோப்பிய ஒன்றியத்திலே இருக்கின்ற அல்லது ஐரோப்பிய நாடாளுமன்றத்திலே இருக்கின்ற நாடுகளுடைய அங்கத்துவ நாடுகளுடைய இணக்கப்பாடு அல்லது அவர்களுடைய ஒப்புதல் என்பது நிச்சயமாக தேவைப்படுகின்றது. இவ்வாறான சூழலிலே ஐரோப்பிய நாடாளுமன்றத்தினுடைய இந்த அறிவிப்பை Ukraine பகிரங்கமாக வரவேற்றுள்ளதோடு ஒரு முக்கியமான தருணத்திலே எடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான தீர்மானம் என்று கூறியிருக்கின்றது. அதோடு அவர்களுக்கு நன்றிகளையும் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் Russia தரப்பிலே இந்த விடயம் தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள Russia வினுடைய ஜனாதிபதி Putin இது ஒரு மோசமான தீர்மானம் என்றும் இந்த தீர்மானம் உண்மையிலேயே நடைமுறைக்கு வருமாக இருந்தால் இந்த மேற்கு நாடுகளிடம் பெற்ற ஆயுதங்களை பயன்படுத்தி Ukraine Russia வினுடைய நிலைகளை தாக்குமாக இருந்தால் இது மூன்றாம் உலகப் போருக்கான திறவுகோல் என்றும் நாங்கள் நிச்சயமாக பதிலடியை கொடுப்போம் என்று ரஷ்ய ஜனாதிபதி கூறியிருப்பதோடு அணுவாயுத போர் ஒன்றை இந்த ஐரோப்பிய ஒன்றியம் விரும்புகின்றதா என்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். இந்த கேள்விதான் சர்வதேச அளவிலே விபரீதமான ஒரு கேள்வியாக பார்க்கப்படுகின்றது. நிச்சயமாக அவ்வாறான ஒரு தீர்மானம் ஐரோப்பிய நாடாளுமன்றத்திலே எடுக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக அது மூன்றாம் உலகப் போருக்கான தொடக்க புள்ளி என்று சர்வதேச போரியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். அதற்கு மேலதிகமாக இந்த ஐரோப்பிய ஒன்றியத்திலே அல்லது ஐரோப்பிய நாடாளுமன்றத்திலே அங்கம் வகிக்கக்கூடிய உறுப்பு நாடுகள் நிச்சயமாக இவ்வாறான ஒரு மோசமான தீர்மானத்திற்கு இணங்கக்கூடாது அல்லது இணங்க மாட்டார்கள் என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இது இவ்வாறாக இருந்தாலும் இந்த Russia Ukraine இடையே நீடித்து கொண்டிருக்கின்ற சுமார் 2 வருடங்களுக்கு மேலாக நீடித்து கொண்டிருக்கின்ற இந்த யுத்தம் என்பது மூன்றாம் உலக போருக்கான எச்சரிக்கை மணி தொடர்ச்சியாக ஒலிக்க விடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய இந்த கருத்து அல்லது இந்த தீர்மானத்தை எடுப்பதற்கான முயற்சி என்பது மிக ஆபத்தான ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. இதுதான் இன்றைய பதிவுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.